இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 119 149 நாம் வாசிக்கின்ற போது, உமது கிருபையின்படி என் சத்தத்தை கேளும் என்று சங்கீதக்காரன் விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆண்டவரே, உமது கிருபையின்படி என் சத்தத்தை கேளும். கிருபை என்பது தகுதியில்லாத எனக்கு தேவன் அருளும் ஈவு என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உம்முடைய பார்வையிலே நான் தகுதியற்றவன், ஆனால் உம்முடைய கிருபையினாலே நீர் என்னை தகுதிப்படுத்துகிறீர் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி, உமது கிருபையின்படி என் சத்தத்தை கேளும். என்னுடைய தகுதியின்படி அல்ல, என்னுடைய நற்செயலின்படி அல்ல, என்னுடைய மெரிட்டின்படி அல்ல, மாறாக உமது கிருபையின்படி, உமது கிருபையின்படி என் சத்தத்தை கேளும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிற விண்ணப்பத்தை நாம் இங்கே காண முடியும். இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாய் தேவாலயத்திற்கு சென்றார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், உபச்சாரக்காரரை ஆகிய மற்றவர்களை போல் அல்லாமல் உமக்கு பிரியமாய் நான் காணப்படுகிறேன் என்று சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் தசம பாகம் கொடுக்கிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினானாம். இந்த பரிசேயன் மற்றவர்களை கம்பேர் பண்ணி ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நான் உமக்கு அதை செய்தேன் இதை செய்தேன் என்று சொல்லி தன்னை மேன்மைப்படுத்தி தன்னை முன்னிறுத்தி ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆனால் ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் மார்பிலே அடித்துக் கொண்டு வானத்திற்கு தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல், பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்தான். ஆண்டவர் ஆயக்காரனை நீதிமான் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் எவனோ என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார். வேதம் சொல்லுகிறது, பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானாக தன் வீட்டிற்கு திரும்பி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ ஆண்டவருக்கு முன்பதாக உன்னை தாழ்த்தி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தமது கிருபையின்படி தகுதியில்லாத நம்முடைய நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துகின்ற பொழுது அவருடைய கிருபையின்படியே நம்முடைய சத்தத்தை, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வசனத்தின்படியே ஜெபத்திலே நம்மை உணர்ந்தவர்களாக கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் வழி நடத்துவார். கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் நீதிமான்களாய் காணப்படுவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்துவோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறாரே என்று வேதம் சொல்லுகிறது. அவருக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி நாம் விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.